கட்டை சொல்லி போட்டா. Okay, time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜ் சஞ்சய் சார்பாக உடையநாச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம்
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
கொரண்டி கோட்டை தர்மராஜ் அவரது அழகு காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கோபி நினைவாக மாவீரன் குட்டிமோ ஜல்லிக்கட்டு நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீர சத்தமில்ல ஆட்டம் இன்று விரைந்து ஏங்க,
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி வாகை சூடாரவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கிணங்க அயராது இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக முதன்மை செயலாளரும் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார், நகர்ப்புற வளர்ச்சித்துறை குடிநீர் வடிகால்துறை அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் KN Nehru அவர்கள் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்பிப்பார் என்பது. லால்குடி சிவா நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 கல்லூரி மாணவர்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மறை குரூப் உரிமையாளர்
தட்டுப்பாடு மாதிரி இருக்கு, என்னடா அது?
கொஞ்சம் நீங்களும் வச்சுக்கோங்க. மாட்டுக்காரர் வச்சுக்கோங்க.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்னகத்து சிங்கமே ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயர்வே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்று திருச்சி மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயகன் அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம். வெளியே போனா ஸ்டார்ட் பண்ணுவேன். தம்பி இருங்க. இருக்கின்ற ஐஜேகே கட்சியினுடைய ஒரு அடையாளம் இளைஞரணி துணை செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் கடைசி 3 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த வாடிவாசல் திங்கையில உள்ள 12 பேர் மட்டும் விடுங்க. விளையாட்டு வீரர்களை 12 நபர்கள் மட்டுமே உள்ள அனுமதிங்க. Open door. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல் வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள். நல்ல கைப்பற்ற பூரா வணக்கம் துறக்கமா உட்கார்ந்துருக்கீங்க என்ன? அடுத்த வருஷமே ஃபேமஸ் ஆகும்.
தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வணக்கம் உறவுகளே, திருச்சி மாநகரில் இன்னைக்கு தாளக்குடி கிராமத்தில் அரும்பாடுபட்டு முதல் வருஷம் வடம் நடத்துறாங்க. விழா குழுங்கள்ட்ட நம்ம பேசலாம். அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, இங்க நம்ம தாளக்குடியில முதல் வருஷம் வடம் நடத்துறீங்க, இது எப்படி? நான் முதல்ல இந்த சைடு ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு தான் நடத்துறாங்க. வடம் நடத்துற உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு, எப்படி ஸ்டெப் எடுத்தீங்க?
அதாவது இந்த வடம் வந்து என் பேர் கோகுல், நான் வந்து தாளக்குடிலாம் இருக்கேன்.
சரிங்கண்ணா. ஆ
வடம் வந்து நம்ம சிவகங்கை, திருப்பத்தூர் இந்த மாதிரி பக்கத்தே நடத்துகிறாங்க. நம்ம சைடு ஃபுல்லாக வாடி தான் நடத்துகிறாங்க.
ஆமாம், வாடி தான் நடத்துறாங்க.
நம்ம ஏரியாவில் வடம் நடத்தி ஒரு பிரபல ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிறதுனால
சரிங்க.
அமைச்சர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கி தளபதி பிறந்த நாளை முன்னிட்டு வைக்கிறதா சொல்லி பர்மிஷன் வாங்கி அரும்பாடு போட்டு நான் வந்து 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறதா வந்து ஏற்பாடு பண்ணினேன்.
ஆ ஆ
அது ஒரு சில இதனால என்னால் நடத்த முடியல, தள்ளி பயிற்சி நடத்த முடியல.
ஆமாம், சரி. தள்ளி போயிடுச்சு. ஆ
அதனால திருப்பி அமைச்சர்கிட்ட போய் நான் பேசி இந்த தேதியில் நான் நடத்தி ஆகணும்னு சொல்லி அவரை வர வச்சு திருப்பி இன்னைக்கு நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். தாளக்குடியில் மாபெரும் வடமாடு ஜல்லிக்கட்டு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் பார்க்கும்போது இது நல்லா பிரம்மாண்டமாக பண்ணிடுறீங்க. காளைகளும் சரி வீரர்களும் சரி எல்லாம் திறமையானவங்களா செலக்ட் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து நடத்திட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு காரணம் வந்து எங்கள் ஊர் மக்களும் மற்றும் என் கூட இருக்க தம்பிங்க, நான் தயார் பண்ண அப்ளேஸ் பாய்ஸ் திருச்சி, அவங்களும் தான் காரணம்.
ஆ ஆ சரி. ஆ
அது இல்லாமல் இன்னும் நிறைய தம்பிகள் என் கூட இருக்காங்க, இருந்து எனக்கு உதவி பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சரி. தம்பிங்களோட ஊக்கத்தில் தான் நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிண்ணே சரிண்ணா. இப்போ இன்ன வரைக்கும் எத்தனை மாடு போட்டிருக்கேன் வரது வரதுல?
இன்ன வரைக்கும் 6 மாடு போட்டிருக்கேன்.
6 மாடு போட்டிருக்கு. எல்லாமே வீரர்களும் சரி மாடும் சரி ஒருத்தர் ஒருத்தர் சளைச்சவங்களா அந்த மாதிரி தான் இருக்கு.
சளைச்ச வேலை கிடையாது, நல்லா விளாட்றாங்க. இவ்வளோ வெயிலெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ பெரிய அதிகாரி ஏசியில் தான் உட்காந்து வேலை பார்ப்பாங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
நமக்கு அப்படி கிடையாது.
ஆ
பசங்க விளையாடுறாங்க, நெருப்பு மாதிரி இருக்குது, அதுலேயும் விளையாடுறாங்க, ஒரு உணர்வோடு இருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க.
ஆ சரிங்க சரிண்ணே
அது இல்லாமல் நமக்கு இந்த ஏரியாவில் போலீஸ் பாதுகாப்பும் சரி எல்லாமே ரொம்ப பக்காவாக பண்ணி கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக அந்த அளவுக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆனால் இவர் நம்ம அமைச்சர் வந்திருந்தாரு. வந்து அவர் எந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாரு. எல்லா ஏற்பாடுமே அவர் பண்ணி கொடுத்தாரு.
எல்லாமே அவர் தான்.
ஆ சரி.
எனக்கு நான் 27ஆம் தேதி நடத்தணும்னு நினச்சப்ப நிப்பாட்டிட்டாங்க.
ஆ
திருப்பி நான் அமைச்சர்கிட்ட போய் கேட்டப்போ அடுத்த நாள் காலையில் இந்த ஊரில் தாளக்குள்ள இன்ன வரைக்கும் அமைச்சர் யார்ட்டையும் போன்லேருந்து அவனை கூப்பிடுங்கன்னு சொன்னது கிடையாது. என்னைய தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டுருக்காரு.
சரிங்க. ஆ ஆ
நான் அதுக்கப்புறம் போய் ஐயா இது மாதிரி நிப்பாட்டிட்டாங்கன்னு வருத்தப்பட்டோன்னே, நீ எந்த தேதியில் வேணால் நடத்த, அந்த தேதியில் நான் உனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுன்னு வாங்கி கொடுத்தாரு.
ஆ
நான் நடத்திட்டு இருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அமைச்சர் ஐயா தான்.
அமைச்சர் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே. நீங்க பார்வையாளர்களும் சரி, வரவங்க எல்லாருமே சரி, சிறப்பா எல்லாம் விழா இந்த மாதிரி ஒரு வடம் இங்க இந்த திருச்சி மாவட்டத்தில் நடந்ததே இல்லைன்னா எல்லாம் பிரமிப்பா தான் பேசுறாங்க. மொதல் வருஷமே நல்லா சிறப்பா பண்றீங்க. எல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்த்து. நான் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. விளையாடுறது. ஆனா நம்ம திருச்சி மாவட்டம் தாளக்குடியில மொதல் வருஷம் வடமஞ்சூரி நடக்குது. விழா எப்படி நடக்குது? உங்க ஏற்பாடும் தான் இருக்குன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக நம்ம ஏற்பாடு தான், நல்லபடியாக நடத்துகிறாங்க.
ஆ சரிங்கண்ணா, நல்லபடியாக நடத்துறாங்க. ஏன்னா இங்க சரிங்கண்ணா, இப்போ ஏன்னா இங்கே திருச்சி மாவட்டத்தை பொறுத்த ஜல்லிக்கட்டு தான் மேம்.
இதே அப்படியே கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ மொதல் வருஷம் வடம் நடத்துறாங்க, இனிமேல் கண்டினியூ.
இனிமேல் கண்டினியூ பண்ணிடுவோம்.
இந்த வருஷம் இது ஒரு ஆரம்பம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் நம்ம சார்பாகவும் பசங்க இறங்குறாங்க. நம்ம பசங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன?
ஆமாம், நல்லபடியாக வரணும், நல்லபடியாக பிடிக்கணும், அவ்வளோதான்.
ஆ சரிங்கண்ணா.
மாடு சேரக்கூடாது, உங்களுக்கு சேரக்கூடாது. ரெண்டு பேரும் அண்ணன் மாதிரி பார்த்து செய்யணும், அவ்வளோ செயல்பாடு.
ம் சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இந்த வருஷம் இப்போ வந்து இப்போ ஜல்லிக்கட்டுலாம் நடந்துட்டு இருக்குது, நிறைய ஜல்லிக்கட்டு நடந்துருச்சு. அது உங்களுக்கு பிடித்த ஜல்லிக்கட்டுனா எந்த ஜல்லிக்கட்டுண்ணா?
எல்லாமே பிடிச்சி மாடு வீரர் நம்ம அண்ணன் மாதிரி அது ஒத்துமையாக இருந்தால் போதும்.
எல்லாமே பிடிச்ச ஜல்லிக்கட்டு தாங்க. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வெற்றி தோல்விங்கிறது நம்மளுக்கு
வெற்றி தோல்விங்கிறது சகஜம் தான். சரிங்கண்ணா
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா திருச்சி மாவட்டம் இங்கே வடத்துக்கு வந்துருக்கீங்க. வடம் இன்னைக்கு எந்த மாதிரிண்ணா இருந்தது?
வேற லெவலில்.
வடை நல்லா இருந்துச்சுண்ணே, நல்லா சூப்பராக நடத்துகிறாங்க.
ஆ சூப்பராக நடத்துனாங்க. ஏன்னா மொதல் வருஷம் வடம் நடத்துறாங்க இங்கே திருச்சி இந்த இடத்துல தாளக்குடியில்.
உண்மைக்கு எங்களுக்கு திருச்சி தானே மொதல் இடம், திருச்சி மாவட்டத்தில்.
ஓ இதுதான் திருச்சியில் மொதல் வடம்.
திருச்சி மாவட்டத்தில் மொதல்
நமக்கு எந்த
திருச்சி மாவட்டத்தில்
இடம்.
ஊருங்கண்ணே?
மொதல் இடம்.
நாங்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்.
மதுரை மாவட்டமாண்ணே. அப்போ டீம் பேர் என்ன?
நம்ம அண்ணன் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, குமாரம் வினோத்.
ஆ
அவங்க வந்து அவங்க பேரில் தான் விளாட்றோம், அலங்கை ஃபோட்டோகிராஃபின்னு.
நீங்கள் அலங்கை போட்டாகிராஃபி நண்பர்கள்.
சரிங்க.
அவங்களுக்கு இன்னைக்கு நினைவு நாள், அதனால தான் வந்தோம்.
அப்படிங்களா? நினைவு நாள் அன்னைக்கு இங்கே வடத்தில் இறங்கி வெற்றியும் பெற்றுட்டீங்க எல்லாம் இன்னைக்கு.
இன்னைக்கு தான் அண்ணனுக்கு நினைவு அஞ்சலி, வெற்றி மட்டும் மௌனஞ்சலி அண்ணனுக்கு சந்தோஷமாக செலுத்திட்டோம்.
ஆ சரிங்கண்ணே.
சந்தோஷமா இருக்கு ரொம்ப.
ஆ சரி. இன்னைக்கு களத்தில் உங்க கூட போட்டிக்கு போட்ட காளையும் நல்லா சிறந்த காளை தானே?
சிறந்த காலம் தான், நல்லா தான் விளாண்டுச்சு, நல்லா ரவுண்டு கட்டுச்சு, நல்லா சிறப்பாக பிடிச்சிட்டோம்.
ஆ ரொம்ப நல்லா ரவுண்டு கட்டி கொஞ்சம் கூட அசராம நல்லா விளையாண்டுச்சு.
அண்ணே, இன்னைக்கு அண்ணனுக்கு நினைவு நாள்.
ஆ சரிங்கண்ணே.
அது நினைவாக வந்து ஆடுறோம்ண்ணே. அடுத்த மாதம் நம்ம ஊரில் வடம் நடத்துகிறோம்
முதல் தடவை திருச்சிக்கு வந்துடும்.
அப்படிங்களாண்ணே?
அண்ணன் பேரில்.
ஆ ஆ
பேசுங்களா?
அண்ணன் பேர்ல தான் விளாடுறோம்.
அடுத்த வருஷம் அடுத்த மாசமா?
அடுத்த வருஷமும் கண்டிப்பாக வருவோம்.
ஆடுறதே அண்ணனுக்காக தானே.
ஆ
திருச்சியால மொதல் நாள் வந்துட்டோம், நைட்டே வந்துட்டோம்ண்ணே. அது நினைவு நாள் வேறு, அதான் மொதல் தடவை அப்படியே திருச்சியில் விளாட்றோம்.
சரிங்கண்ணா. ம் ம் சரிங்கண்ணா சரிங்க.
நினைவு நாளை மௌன அஞ்சலி செலுத்தி நீட்டாக விளாண்டுட்டோம்.
ஆ நீட்டாக விளாண்டுட்டீங்க.
ஆ
நம்ம டீமில் இப்போ என்னைய எவ்வளோ நாளாக விளாண்டுட்டு இருக்கீங்க இப்போ?
நம்ம வந்து 3 வருஷமா விளாண்டுக்கிறோம்.
3 வருஷமா.
3 வருஷம்
2023லேருந்து விளாண்டுக்கிறோம். அண்ணன் பேர்ல தான் விளாடுறோம்.
ஆ அண்ணன் பேரில் தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க.
வேற இதில் இல்லை,
அண்ணனுக்கோசரம் தான் இப்போ எல்லாமே பண்ணுறீங்க.
எல்லாமே
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா சரி.
எல்லாமே வெற்றி தான்.
இன்ன வரைக்கும் எவ்வளோ வடத்தில் கலந்துருப்பீங்க நீங்கள்?
17 வடம் கலந்துருக்கோம்.
17 வடம் கலந்துருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் கலந்துக்கிட்டதுல உங்களுக்கு டஃப் கொடுத்த காலம்னு ஒரு காலம் இருக்குங்களா வடத்தில்?
எல்லா
எல்லா காலையும் டஃப் கொடுத்து அதுக்கு சரியா நீங்கள்.
எல்லா கலையுமே போடுற கலை
எதுவுமே சோட காலம்லாம் சொல்ல முடியாது. எல்லா காலம் நல்ல காலம் தான்.
ஆ ஏன்னா வடத்துக்குன்னு கொண்டு வர காலை ஒன்று நல்லா தயார் பண்ணி தான் கொண்டு வராங்க.
எல்லாமே ரெடியா இருங்க. எல்லாம் தயார் பண்ணி
அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் தயாராக தான் நிற்கிறீங்க.
நாங்களும் மாடு வளர்க்குறோம்ண்ணே. அதனால எந்த மாடுமே குறை சொல்ல
குறை சொல்ல
ஆ சரிங்கண்ணா.
எல்லா மாடுமே டப்பான.
ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை,
ஆமாம்,
எல்லா மாடுமே நல்ல மாடு தான்.
மாடும் சரி வீரர்களும் சரி, ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சது இல்லை.
வாய்ப்பு தான் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது எங்க யாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும்.
ஆ ஆ வாய்ப்பு கிடைக்கிறது தான் கஷ்டமா இருக்கு.
வாக்கு கிடைக்க மாட்டோம்.
வாய்ப்பு
ஆ
பாக்கு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைச்சுன்னா சிறப்பாக பண்ணுவோம், நிரூபிக்க முடியும்.
வாய்ப்பு கிடைச்சாதான் நிரூபிக்க முடியும். ஆ
வாய்ப்பே எங்களுக்கு கிடைக்க மாட்டேது, அப்புறம் எப்படி நாங்கள் நிரூபிப்போம்?
3 வருஷமா விளாடுறோம், வெறும் 17 வருஷம் தான் விளாண்டுருக்கோம்.
ஆ ஆ
எங்களுக்கு முன்னாடி விளாண்ட டீமெல்லாம் 50 அப்படி போயிட்டாங்க.
3 வருஷமா நேரம் எவ்வளோ
எங்களுக்கு இன்னும் வாய்ப்பு அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
பாக்கு அதிகமாக கொடுத்தா
கலந்துக்கிட்ட களம் கம்மியாக இருந்தாலும் எடுத்துட்டு பேர் எடுத்து சிறப்பாக எடுத்து
எல்லாமே எடுத்து பேர் சிறப்பாக இருக்கும்.
இனிமே பாக்கு
சென்ற காலம்லாம் சிறப்பான பேரோட வந்துடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிண்ணே
அதிகமாக கொடுத்தா இன்னும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் விளாடுவோம்.
சரிண்ணே சரிண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
வணக்கம் முறைகளே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாளக்குடி வடத்துக்கு வந்திருக்கோம்.
இங்க விழா குழுட்ட பேசலாம் அப்படியே. அண்ணா வணக்கண்ணே, அப்படியே உங்களை பத்தி கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
நான் வந்து வடத்துல நான் வந்து வெளியூரில் தான் விளாடுவேன்.
ஆ சரிங்கண்ணே.
இப்போ எப்படின்னா அண்ணன் தான் நடத்துறது. நம்ம டீம் சார்பாக வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ ஆ
எல்லாம் நம்ம எல்லாம் ஒரே டீம் தான்.
ஆ சரிங்கண்ணா.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்துகிறோம். போலீஸ் பர்மிஷன் தரல.
இங்கே திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வடம் எந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களா?
வடம் வந்து நடக்கிறதே ஆச்சரியம்ண்ணே.
ஏன்னா இங்கே ஜல்லிக்கட்டு போகிறது.
சிவகங்கை நம்ம வந்து சிவகங்கை சைடு மதுரை சைடுலாம் சூப்பராக நடக்கும்.
ஆ சரிங்கண்ணே.
அதே மாதிரி நடத்தணும்னு ஆசைப்பட்டு தான் நம்ம பிகே மீடியாண்ணே மைக் பேசுகிற அண்ணன்லாம் அங்கிட்டு இருந்து கூப்பிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா பேசுவாங்கன்னு தெரிஞ்சு அது மாதிரி கூப்பிட்டு வந்தோம்.
சரிங்கண்ணே.
அப்பா ஒரு பிஆர் அப்பா எல்லாமே வராங்க.
ஆ
எல்லாத்துக்கும் பெரிய ஆளுங்க எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம் வாக்கு.
சரிங்கண்ணே.
நல்லா முறையாக வாக்கு வச்சு நல்ல மாடு நல்ல டீம் தான், எல்லாருமே நல்ல டீம் தான்.
ம் ஆ சரி அண்ணா, இந்த வடம் பிரம்மாண்டமாக ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வடம் ஆரம்பிக்க போகுது.
ஆனால் ஒன்றா 27ஆம் தேதி சிறப்பாக நடக்கும்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப ஆவலோட டேட்டு ஞாயிற்றுக்கிழமைனாலும் கும்பல் க்ரௌடாக இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும் பார்க்க.
டேட்டு தள்ளி. ஆ ஆ சரிங்கண்ணே.
இங்கிட்டு திருச்சி மாவட்டத்தில் வந்து வாடி தான் அதிகமாக நடக்கும். வடம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம், வாடி தான். ஆ
ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வடம் நடத்துகிறாங்க.
சரிங்கண்ணே.
தாளக்குடி கோகுலண்ணே அவர் தான் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இது பண்ணி, அவர் கூட இன்னொரு அண்ணன் இருக்காரு, அவர் பேர் நமக்கு தெரில.
ஆ ஆ
அவங்க எல்லாம் தான் சேர்ந்து பண்ணுறாங்க.
சரிங்கண்ணே.
இருந்தாலும் சில பல சூழ்ச்சிகள் இருக்கும் உள்ளூருக்குள்ள, அதெல்லாம் எதிர்த்து நடத்துகிறாங்க அவங்க வந்து.
ஆ ஆ
அப்போனா ரொம்ப ரிஸ்க்குண்ணே எங்கிட்ட திருச்சி வடத்தை நடத்துறது, வடம் நடத்துகிற.
ஆமாம், வடன்னு இங்கே ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸான பண்ணுறது.
ஆமாம்
வடை நடக்கிறது ஒரு அந்த மொதல் வருஷம் நடத்துறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆமாம் கண்டிப்பாக
இன்னும் இதில் எத்தனை டீம் இறங்குது, எத்தனை மாடுங்க?
11 டீமே 11 மாடுண்ணே.
11 மாடு. மாடு வர்றது எல்லாமே நேமான மாடுங்க.
மாடு எல்லாமே நல்ல மாடு தான்.
ஆ
வர டீம் எல்லாமே யாருக்கு யாருக்கும் சலிச்சவங்க இல்லை.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சல் கிடையாது.
எல்லாமே எல்லாமே நல்ல மாடு, எல்லாமே நல்ல டீம் தான். இன்னும் நிறையா டீம் நல்ல டீம் வச்சுருந்தோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ
ஒரு சில காரணங்களால அவங்க வந்து வர முடியல.
வர முடியல. சரிண்ணே சரிண்ணே சரிங்கண்ணே.
வேற ஒன்றும் நீங்கள்
அண்ணா, நம்ம டீம் இதில் இறங்குங்களா?
இறங்குறேன்.
நம்ம டீம் பேருங்கண்ணா?
ராக்ஸ் நண்பர்கள் கோபி நினைவாக நம்ம தம்பி ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும், இங்கே நிற்கிற பசங்க எல்லாத்துக்குமே அவன் நினைவாக சொல்லி இன்னைக்கு விளாட்றோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சிவகங்கையில் வரோம்.
விளாடுறது.
நம்ம டீம் செட்டிங் தனியாக செட் பண்ணி விளாண்டேன்.
சரிண்ணே.
அங்கேயே விளாடணும்னு ஆசை.
ஆ
நான் அந்த இடத்துக்கு சரியாக போக முடியாதனால அந்த இடத்துல போய் வேறு பேர் கொடுத்து விளாண்டாங்க.
ம்
நான் விளையாட சொன்னேன் அந்த பேர்லையும், ஆனால் விளாட்ல.
ஆ ஆ ம்
இப்போ எனக்கு விளாடணும்னு ஆசை, அவங்க பேர் வச்சு சேர்த்து வச்சு விளாடுவேன். தம்பி தான்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நம்ம டீமை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. எத்தனை பேர் இருக்குங்க நம்ம டீமில்?
நம்ம டீம். அப்ளேஸ் பாய்ஸ்ண்ணே மெயினான டீம் அப்ளேஸ் பாய்ஸு.
ஆ சரிங்கண்ணே. ஆ
இங்கிட்டு வடமாட்டம் செட்டுக்கு அவங்க அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து வராதனால நான் வந்துட்டு நிறையா கூட கெஸ்ட் ஆடிருந்தேன்.
ஆ ஆ
சரி நமக்குன்னு ஒரு டீமு எப்படின்னா செட் பண்ணி இல்லை பழக்கத்துக்காண்டி இப்போ புதுசாக வராங்க.
செட் பண்ணி. ம் ஆ
இப்போ நம்ம பசங்க தஞ்சாவூர் பசங்க இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான் அவங்க வந்து கெஸ்ட் ஆட கூட்டி போங்கண்ணே, கெஸ்ட் ஆட கூட்டி போங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
சரிங்கண்ணே.
அவங்களுக்குலாம் நான் அடுத்தாள்கிட்ட போய் கேட்க பிடிக்காது.
ம்
அதனால் என்னால் முடிஞ்ச ஊரில் நான் பார்க்கெடுத்து அவங்கள புதுசாக புதுசாக தான் கொண்டு வருவேன். போன சிவகங்கையில் விளாண்ட இடமும் எல்லாமே புது பசங்க, யாருமே ஒரு ஆள் கூட வரத்தில் விளாண்டவங்க கிடையாது, அனுபவம் ஆள் கிடையாது.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ
இப்போ வந்திருக்க பசங்கன்னா இடத்துல நல்லா பிடிப்பாங்க.
ம்
பாண்டி கோபி அலங்காய் கோபி மகன் சொல்லி விளாண்டுருக்காங்க இடத்துல எல்லாத்துலேயுமே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நம்ம டீம் இன்ன வரைக்கும் எத்தனை களத்தனை போயிருங்க வடத்துக்கு?
பாடியில் நிறையா இடத்துல விளாண்டுருக்காங்க, நிறையா இடத்துல பிடிச்சிருக்காங்க.
ம் சரிங்கண்ணே. ஆ ஆனால் நீங்கள் விளையாண்டதுலேயே டஃப்பான மாடுனா எந்த மாடுகிட்ட விளையாடும் போது டஃப்பாக வடத்தில் இருந்து?
ஆனால் அது வேணாண்ணே.
சரி.
அல்லித்துறை விளாண்ட ஒரு நல்ல மாடு, வெள்ளை மாடு.
ஆ.
அப்போ தான் எனக்கு அறிமுகம் ரஞ்சித் அண்ணே, அலங்கை ரஞ்சித் அண்ணே இருக்காரு.
ஆ.
அவர் தான் என்னை கூட்டி போய் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துறாரு. எப்படின்னா ஃபேஸ்புக்கில் பேசி என்னை நேரில் பார்த்ததில்ல, என் ஆட்டத்தை பார்த்ததில்ல, ஃபேஸ்புக்கில் லைவாக பார்த்து என்னை சுவிட்ச் பண்ணி கூப்பிட்டு போனார்.
சரிங்க. ஆ.
சூப்பராக அந்த இடத்துல நான் சும்மா நல்லா நல்லா பண்ணேன்.
சரிங்கண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, நம்ம திருச்சி மாவட்ட தாளக்குடி மொதல் வருஷம் வடம் நடத்துறாங்க. வடத்துல வந்து இப்போ விளையாண்டுட்டு வந்திருக்கீங்க, வெற்றி பெற்றீங்க. எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள்ண்ணே. அண்ணா, இப்போ நம்ம உங்க டீம் பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணே.
நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னூர்தி மலையூர் காப்புமுனி கமலாயம்மன் துணையோட ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் நம்ம டீம் பேர்.
ஆ. சரிங்கண்ணா. எப்பண்ணா உருவாக்குனீங்க உங்க டீமை?
நம்ம வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இப்போ எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆனால் வடத்துக்குன்னு நம்ம டீமாக இது அறிவிச்சு தெரிய வந்தது வந்து 3 வருஷம்.
ஆ, 3 வருஷம் ஆகுதுங்களாண்ணே. சரிண்ணே சரிண்ணே. இப்போ இன்னைக்கு இந்த தாளக்குடி வடத்துல காளைங்கோட விளையாண்டிங்க. அந்த காளை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணே. சரி, காளை எப்படி விளையாண்டுச்சு?
சிறப்பான காளை, நல்ல விளையாட்டு, சிறப்பான காளை.
ஆ ஆ.
நம்மளும் நல்லா போராடி விளையாண்டு
அதான் காளையும் சலிச்சவங்கள வீரரும் சலிச்ச, ஒருத்தர் ஒருத்தர் சலிச்ச இல்லாம களமே ஒரு அனல் பறந்து தான் சொல்லி ஆகணும்.
காலையிலே எல்லாரும் சிறப்பாக நடந்துச்சு.
ஆ.
கமிட்டியை நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க.
சிறப்பாக நடந்தது.
நல்லா இருந்துச்சு, உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே
மகிழ்ச்சி வந்து வந்து விளாண்டு சிறப்பிச்சதில் மகிழ்ச்சி.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் 3 வருஷமா விளையாடுறீங்க. நீங்கள் விளையாண்டதுல சிறப்பான களம்னா உங்களுக்கு டீமுக்கு பேர் எடுத்து கொடுத்த களம்னா எந்த?
மாங்கோட்டை தான்.
மாங்கோட்டையாண்ணா? எந்த மாவட்டம்ண்ணே?
மாங்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் மாங்கோட்டை.
சரிங்கண்ணே.
சிறப்பான களம் அது.
ஆ.
அது ஒரு சிறந்த மாடு.
ஆ ஆ.
அது விளாண்டு பிடிச்சோம் கடைசி நிமிஷத்தில்.
சரிண்ணே.
அவர் வளர்த்தியான பேர் ஒருத்தர், அவர் தான் வால் எடுத்து சிறப்பான ஆட்டம்.
ஆ ஆ. சிறப்பு. சரிண்ணே சரிண்ணே.
அதுவும் மறக்க முடியாத ஆட்டம்.
ஆ.
நல்லா சிறப்பாக
சரி.
மாங்கோட்டையில் நேம்னாவே மாங்கோட்டை தான்.
மாங்கோட்டை ஃபஸ்ட்டு.
மாங்கோட்டை தான்.
ஆமாம், 2 வருஷமும் சரி நல்லா விளாண்டோம், நல்லா மாடு பிடிச்சோம், நல்லா பேர் எடுத்தது எல்லாமே அங்கே தான்.
ஆ. சரிங்கண்ணா. அங்கே தான் பேர் எடுத்தீங்க.
ஆமாம், அங்கே தான் நம்ம ரீச் ஆனது எல்லாம்.
சரிண்ணே சரிண்ணே.
மற்றபடி வெளியில் விளாட்றோம் பண்ணுறோம்,
ஆ ஆ ஆ.
ஆனால் சொந்த ஊருக்குள்ள விளாடும் போது அது ஒரு
மற்றபடி அவ்வளோ ரீச் இல்லை. சொந்த ஊரில் விளையாடும் போது அது ஒரு தனியாக ஒரு இது ஃபீல் ஆகுது.
ஆமாம் ஆமாம். என்னதான் வெளில போய் பேர் எடுக்கிற விஷயம் இல்லை, உள்ளூரில் பேர்.
ஆமாம், உள்ளூரில் இருக்கணுமா
ஆ, அதானே பெரிய விஷயம்.
உள்ளூர் ஆட்டங்கிறதுனா இதுதான்.
அதான் பேர்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அப்போ இங்கே திருச்சி மாவட்டத்தில் மொதல் வருஷம் நடத்திருக்காங்க.
மொதல் வருஷம் எங்களை பொறுத்த நாங்கள் பயந்து தான் வந்தோம்.
ஆ, ஏன்னா
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க, இது கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு நினச்சா வந்தோம்.
ஆ ஆ.
ஆனால் சிறப்பாக வச்சிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிறப்பாக வச்சிருக்காங்க.
கமிட்டிலாம் நல்லா ஒத்துழைச்சாங்க. வந்தோம், மொதல் மாடை போட சொன்னோம், போட்டாங்க.
ஆ ஆ.
நல்ல மாடு, நல்ல வீரர்கள், நல்லா விளாண்டோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம இப்போ இன்ன வரைக்கும் எவ்வளோ வடத்தில் நீங்கள் கலந்துருப்பீங்க?
நாங்கள் வெறும் 15-16 வடம் விளாண்டுருக்கோம். எல்லா இடத்துலையுமே நல்லா விளாண்டு நல்லா சிறப்பாக போட்டி தான் இருக்கும்.
சரிங்க. ஆ ஆ. போட்டி. ஆ ஆ.
யார் மாடா வீரர்களா என்னன்னு பார்த்து அது மாதிரி தான் இருக்கும். நல்லா டஃப்பாக தான் போகும்.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ வால்புடி வீரர் ஒருத்தர் திமிழ் கட்டுறதுக்கு அந்த மாதிரி இப்போ உங்க டீம்ல எப்படி எல்லாம் இப்போ களத்துக்கு உள்ளன்னு போயிட்டா ஒரு இப்போ 9 பேரோட ஆட்டமே ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி தான்.
ஆ, ஒரே மாதிரி தான் ஒரு.
ஆமாம், ஒரே உயிர் மாதிரி தான்,
இவர் தனிப்பட்ட இதெல்லாம் கிடையாது, எல்லாமே ஒத்து ஒரே
ஆ ஆ. சரிங்க.
ஒரே உசுறு எல்லாமே அப்படி தான் விளாட்றோம்.
உசுறு மாடுங்கிற மாதிரி ஒரே மைண்ட் செட்டில் தான் இருக்கும்.
ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். ஒரு ஆள் திமிழ் கட்டுவாங்க, வால்
ஆ
அந்த
பிடிப்பாங்க,
ஆ.
அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க
அவங்கவுங்க மாறிக்கிறோம், எல்லாமே பண்ணுவாங்க எல்லாருமே.
அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே சேஞ்ச் பண்ணிக்குவீங்க.
அப்படியே சேஞ்சு
ஆ ஆ, சரிங்கண்ணா சரிங்க.
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் ப்ரோ.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ.